பாருங்கள், இந்த மாதிரி சாதம் நல்லா உதிரியாகவும் நல்லா சாஃப்டாகவும் வடித்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குது உண்மையாகவே. இது வந்து நீங்கள் பிரண்டை குழம்பு தான் நீங்கள் சொன்னால் தான் தெரியும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் உங்ககிட்ட அந்த குழம்பு கேட்கலைன்னா என்கிட்ட நீங்கள் கேளுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இந்த பிரண்டையை வச்சுட்டு நான் வந்து சூப்பரான குழம்பு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் Whatsappல மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த இந்த மாதிரி கட் கட்டாக வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடத்துல இருக்கிறத இப்படி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். நார் மாதிரி வரும். பாருங்க, இந்த நார் இருக்கு இல்லையா, இதை எடுத்துடணும். இந்த இடத்துல இருக்கிறத இப்படி உரிச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். உங்களுக்கு நாக்கு அரிக்கும் அப்படின்னா, கை கால்லாம் அரிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா இதை எடுத்துட்டு நம்ம செய்யும் போது என்னாகும், நமக்கு வந்து கையெல்லாம் அரிக்காது. ஏன்னா க்ளீன் பண்ணும் போது தான் அரிக்கும், நாக்கெல்லாம் அரிக்காது. நம்ம சுத்தமாக செய்யும் போது நாக்கெல்லாம் அரிக்காது. கை மட்டும் அரிக்குதுன்றவங்க தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் நல்லா கையில் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் குழம்பு செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டு எடுத்து க்ளீன் பண்ணோம்னா இந்த அளவுக்கு வருது. கொஞ்சம் இதெல்லாம் வதக்கி அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாமே போட்டுக்குவோம். பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்குங்க அதுலேயே. இது எல்லாமே நல்லா பொரியட்டும், நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி பொரியும் போது. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க பிரண்டை எடுத்து இதில் போட்டுடலாம்.
இதுலேயே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு, ரெண்டு இணுக்கான அளவு, இதுலேயே ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு பத்து சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பல்லு பூண்டும் போட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இந்த பிரண்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது அந்த அரிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் இதுலேயே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினாதான் நமக்கு வந்து நாக்கெல்லாம் அரிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் கெட்டும் போகாது. நான் ஒரு தக்காளி அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளியை வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதை வந்து வதக்கிறதுக்கு வச்சுக்கலாம், வதக்கி அரைக்கிறதுக்கு. இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது எல்லாமே எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம். மிக்ஸி பாருங்க, இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, வேறு எதுவும் சேர்க்கணும்னு இல்லை. மிளகு மட்டும் அங்கங்கே உங்களுக்கு கருப்பு கருப்பாக அப்படியே தெரியும் போது அழகாக இருக்கும். குழம்பு பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். ஒரு பத்து மிளகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். இதுலேயே ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை இந்த இதுலேயே போட்டுடலாம். அதில் ஒரு கால் சிட்டிக்கு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தேன். இதுலேயும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இதில் ஒரு தக்காளி அளவுக்கு, ஏற்கனவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு தக்காளி வந்து நம்ம அரைக்கிறதுக்கு போட்டுட்டோம். ஒரு தக்காளியை இப்போ வதக்கிறதுக்கு போட்டுக்கலாம் குழம்புக்கு. இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் இருக்கிறதுனால புளியும் நமக்கு கரெக்டாக இருக்குது, ஏன்னா நிறைய தான் போடுறோங்கிறதுனால இதில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன்.
பாருங்க, இப்போ அது வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதையும் அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வதக்கிடலாம். இது ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே புளியும் கரைச்சி வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியும் இதில் ஊற்றிடலாம். நம்ம இந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். லேசாக இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். நல்லா ஒன்றா சேர்ந்து எல்லாம் கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும் போது என்ன ஆகும், நமக்கு வந்து கெட்டே போகாது. குழம்பு வந்து நல்லா கெட்டே போகாமல் எண்ணெய் ஃபுல்லாகவே பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா குழம்பும் பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே இருக்கட்டும், ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை நல்லா பிச்சு போட்டுக்கலாம். வாங்க, இந்த குழம்பு இப்போ வந்து எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சாதம் நல்லா உதிரியாகவும் நல்லா சாஃப்டாகவும் வடித்து வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல், இந்த மாதிரி நல்லா ஸ்வீட்டாக இருக்க மாதிரி ஒரு பொரியல் ஒன்று செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரங்கிக்காய் இருக்கு இல்லையா, மஞ்சள் பரங்கிக்காய், அது எல்லாமே வச்சுட்டு நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நெய் வேணால் ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. உங்களுக்கு இனிமேல் வந்து இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்க முடியாதுமா, எனக்கு கிடைக்காதுன்றவங்க நம்மளுடைய வெப்சைட் Whatsappல் பொடியும் இனிமேல் கிடைக்கும்.
சூப்பராக இருக்குது உண்மையாகவே. இது வந்து நீங்கள் பிரண்டை குழம்பு தான் நீங்கள் சொன்னால் தான் தெரியும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் உங்கள்கிட்ட அந்த குழம்பு கேட்கலைன்னா என்கிட்ட நீங்கள் கேளுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. குழம்பு இழுக்குது என்னைய.